ஸ்ரீ குருபியோ நமகா. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் ஷியாமளா நவராத்திரி பூஜையை எப்படி செய்யலாம்ங்கிறத பார்க்குறோம். இது Shyamala Navarathiri பகுதி இரண்டு.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து ஷியாமள நவராத்திரி பூஜையை வந்து சுலபமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு டெமோ வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுதான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நேத்திக்கு வீடியோ, அதாவது வந்து Shyamala Navaratri பகுதி ஒன்றில் சியாமளா தேவினா யார் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்ட் டூவாக வருது. நான் இப்போ வந்து இந்த டெமோ வீடியோங்கிறத முதலே சொல்லிட்டேன், நீங்கள் இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பூஜைக்கு என்னென்ன தேவை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல ரெண்டு சுவாமி படம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு த்ரீ டி படம். நீங்களே பார்ப்பீங்க, பிள்ளையார், மகாலட்சுமி, சரஸ்வதி எல்லாமே இதில் மாறி மாறி வரும். அந்த மாதிரியான ஒரு படம் தான் நான் இங்கே வச்சுருக்கேன். இது ஒரு த்ரீ டி படம். இது வந்து ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை வந்து சரஸ்வதி அலங்காரத்தில் செஞ்சுருக்கிற படம். சரஸ்வதி அலங்காரத்தில் செஞ்சுருக்கிறதுனால நான் வந்து இந்த படத்தை வச்சுருக்கிறேன். இது தவிர மாதங்கி தேவியினுடைய படம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அதையும் வச்சுக்கலாம். எங்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் இந்த ரெண்டு படமும் வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா நான் சரஸ்வதி சக்கரங்கிற கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் லிங்க் அவங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இப்போ பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல முதல்ல பிள்ளையாரை சொ கும்பிட்டு தான் நம்ம எல்லா பூஜையுமே ஆரம்பிப்போம். அதுக்கு தேவையான ஒரு பிள்ளையார் விக்கிரகம் வச்சுருக்கேன், ஒரு மனை வச்சுருக்கிறேன். அப்புறம் தூபம் காட்டுறதுக்கு உண்டான தசாங்கம் வச்சுருக்கிறேன். சந்தனம், குங்குமம், அட்சதை இதெல்லாம் வச்சுருக்கிறேன். பஞ்சபாத்திர துணியில் தீர்த்தம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அதை விட்டுக்கிறதுக்கு உண்டான ஒரு கிண்ணம் வச்சுருக்கிறேன். பூஜைக்கு முக்கியமானது திருவிளக்கு, அதுக்கு ஒரு பூ வச்சு விளக்கு தூண்டில் பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் பூஜைக்கு உண்டான நைவேத்தியம். இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நான் நைவேத்தியம் பண்ணும்போது சொல்கிறேன். ஆரத்தி எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு கிண்ணம், அதில் வந்து மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் அட்சதை கலந்து இந்த கிண்ணத்தில் நான் வச்சுருக்கிறேன். இதில் அம்பிகைக்கு பூஜை செய்ய தேவையான புஷ்பங்கள், குங்கும அர்ச்சனை செய்கிறதுக்கு தேவையான கிண்ணம் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தான் பூஜைக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம பூஜையை எப்படி ஸ்டார்ட் பண்ணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு விநாயகர் துதியை சொல்லி அவருக்கு வணங்கி இந்த பூஜையில் எதுவும் தடங்கல்கள் எதுவும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். பிரார்த்தனை செஞ்சுட்டு அவருக்கு ஒரு பூவை நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம். நான் இப்போ ஒரு பூ இங்கே பிள்ளையாருடைய பாதத்தில் வைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம மெயின் பூஜை ஆரம்பிக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு எளிய முறையிலான சுலபமான பூஜை. இது முறையான பூஜைகள் தெரிஞ்சவங்க அதை அப்படியே பண்ணுங்கள். பட் இது வந்து தெரியாதவங்க பிகினர்ஸுக்காக நான் சொல்கிற ரொம்ப சிம்பிளிஃபைடு பூஜை தான் இது.
இதுக்கப்புறம் வந்து பிள்ளையாருக்கு ஏதாவது நிவேதனம் செய்யணும்னா செய்யலாம், இல்லை சேர்த்தே நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் அப்புறமா கூட செஞ்சுக்கலாம். இப்போ பிள்ளையார் துதியை சொல்லி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம மெயின் பூஜை ஆரம்பிக்கணும். இப்போ மெயின் பூஜைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த படம், இந்த படத்தில் வந்து நான் இந்த சாரதா அம்பிகையினுடைய அந்த சரஸ்வதி அலங்காரம் பண்ணியிருக்கிற படத்தில் நான் அம்பாளை எழுந்தருளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். அதனால் அதுக்கு முன்னாடி வச்சு தான் நான் பூஜையெல்லாம் செய்ய போகிறேன். இப்போ இந்த படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இரண்டு கையும் கூப்பிட்டு கையில் புஷ்பம் அட்சதை எடுத்துக்கிட்டு, அம்மா நான் செய்யக்கூடிய இந்த எளிய முறை பூஜை எப்படி இருந்தாலும் நீ பெரிய மனசு பண்ணி இதை ஏற்றுக்கணும், இதில் குற்றங்குறைகள் இருந்தாலும் பெரிய மனசு பண்ணி பொறுத்துக்கிட்டு எனக்கு நீ வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு முன்னாடி இருக்கிற சியாமளா தேவியை வேண்டி நினச்சிட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு முன்னாடி இந்த பூவையும் கொஞ்சம் அட்சதையும் போடணும். நான் இப்போ இந்த பூவை எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அட்சதையிலையும் கொஞ்சம் எடுத்துட்டு நான் இப்போ இந்த படத்துக்கு முன்னாடி நான் சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். அம்பாளை இதில் எழுந்தருளை பண்ணணும் அப்படின்னு மானசீகமாக நான் வேண்டியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எழுந்தருளி இருக்கிற அம்பிகைக்கு உபச்சார பூஜைகள் செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து பஞ்சபாத்திர உதிரணி இருக்குது. இதுக்கு மேலே இதில் தீர்த்தம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு துளசி தளத்தை போடணும். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதில் வந்து இந்த கையால் இதை மூடிக்கிட்டு கங்கேச்ச யமுனச்சேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சன்னிதிங் குரு அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இந்த தீர்த்தத்துக்குள்ளே நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் அட்சதையும் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதை வேண்டி முடித்ததுக்கு பிறகு இந்த கிண்ணத்தில் இருக்கிற நீரை எடுத்து அம்பிகையினுடைய திருப்பாதங்களை அலம்புவதாக நினச்சிக்கிட்டு மூணு தடவை இந்த கிண்ணத்தில் சேர்க்கணும். அதுக்கு பிறகு அம்பிகையினுடைய திருக்கரங்களை அலம்புவதாக பாவனை செஞ்சுக்கிட்டு இதை இரண்டு தடவை சேர்க்கணும். அதன் பிறகு அம்பிகை வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அருந்துவதற்கு நீர் தரணும். அதுக்காக மூணு தடவை அந்த மாதிரி பாவனை செஞ்சுக்கிட்டு இந்த தீர்த்த பாத்திரத்தில் மூணு தடவை நீர் சேர்க்கணும். இது மாதிரி சேர்த்து முடித்த பிறகு அம்பிகைக்கு வந்து ஸ்நானம், அதாவது அபிஷேகம் செய்கிறதாக பாவனை செஞ்சுக்கிட்டு இதே மாதிரி மனசு மானசீகமாக அந்த உபச்சாரங்களை செய்கிறதாக நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி தீர்த்தம் சேர்த்து முடித்த பிறகு அந்த ஸ்நானம் முடிஞ்ச பிறகு அம்பிகைக்கு திரும்பவும் ஆச்சமணியம், அதாவது அருந்துவதற்கு நீர் தரணும். அந்த பாவனையில் மூணு முறை இதில் தீர்த்தம் சேர்த்துக்கணும். அதற்கு பிறகு அம்பிகைக்கு உண்டான மற்ற உபச்சார பூஜைகள், அதாவது இப்போ ஸ்நானம் பண்ணி முடிச்சாச்சுன்னா நம்ம வந்து சியாமளா தேவிக்கு வந்து என்ன பண்ணணும்னா வஸ்திரம், அப்புறம் பூ, அப்புறம் ஆபரணங்கள் இருந்தால் ஆபரணம், இதெல்லாம் நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் அம்பிகைக்கு உண்டான அலங்காரங்களை நீங்கள் செய்யலாம். பஞ்சு மாலை இருந்தால் கூட போடலாம். ஆபரணங்கள் இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாத்தலாம். நான் இப்போ வந்து வஸ்திரம், புஷ்பம் இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு திருப்பியும் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
நான் இப்போ என்கிட்ட இருந்த ஒரு ரவிக்கு துணியை வந்து இந்த மாதிரி சியாமளா தேவிக்கு அணு அணிவிப்பதாக பாவனை செஞ்சுக்கிட்டு இப்போ நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதை மேலே எனக்கு போடுறதுக்கு இடம் இல்லாதனால கீழே இந்த மாதிரி நான் வந்து அந்த ரவிக்கு துணியை வஸ்திரத்துக்கு பதிலாக வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேவிக்கு வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கணும். இந்த மாதிரி தான். அதாவது இப்போ நான் வந்து சந்தன குங்குமம் பொட்டு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். சந்தனம் குங்குமம் இப்போ நம்ம சியாமளா தேவிக்கு வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா தேவிக்கு வந்து பூ சாத்தணும். உங்களுக்கு பூ மாலை இருந்தால் சாத்துங்க. நான் இதில் வந்து இந்த மாதிரி பூ வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பூ வச்சுக்கிறேன். உங்களுக்கு பூ மாலை இருந்தால் சாத்துங்க. ஆபரணங்கள் இருந்தாலும் உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சாத்திக்கலாம். இப்போ அம்பிகைக்கு உண்டான உபச்சார பூஜைகள் எல்லாமே நிறைவடைஞ்சது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து திவ்யமங்கள அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு சொல்லிட்டு இந்த அக்ஷதையை வந்து சியாமளா தேவியினுடைய பாதார விந்தங்களில் இப்படி போடணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் நீங்கள் மெயின் பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு வந்து நம்ம வந்து லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல நேரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி நீங்கள் குங்கும அர்ச்சனையோ மலர்களாலேயோ அக்ஷதையாலேயோ நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இப்போ லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல நேரம் இல்லாதவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, லலிதா அஷ்டோத்திர சதநாமாவளின்னு இருக்குது, நூற்றி எட்டு போற்றிகள் வருது இல்லையா, அதில் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நீங்கள் குங்கும அர்ச்சனையாக நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து அஷ்டோத்திர கதமம்னு ஒரு புஸ்தகம் வச்சுருக்கேன். அதில் நான் வந்து இந்த காமிக்கிறேன் உங்களுக்கு. லலிதா அஷ்டோத்திர சதனமாவளி ரஜதாச்சல ஸ்ருங்காக்கர மத்தியஸ்தாய் நமோ நமகான் இருக்கு இல்லையா, இது வந்து அநேகமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதுதான் ச அஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லி நீங்கள் வந்து ஷியாமளா தேவிக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு அதில் வந்து குங்குமம் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஏன்னா தனி கிண்ணம் ஏன் வைக்கணும்னா, இது நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கும் இந்த பூஜை பண்ணின பலன் வந்து அவங்களுக்கும் போகும். அதனால் அது நமக்கு ரொம்ப புண்ணியம் ஆகுது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு குங்குமத்தில் வந்து இது மாதிரி போட்டுட்டு நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி நீங்கள் இந்த அர்ச்சனை செய்யலாம். நூற்றி எட்டு அஷ்டோத்திர அர்ச்சனை வந்து இப்போ ஷியாமளா தேவிக்கு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூப தீப ஆராதனைகள் நம்ம செய்யணும். தூப தீப ஆராதனை உங்களுக்கு தெரியும், சாம்பிராணி போடுறதும் ஒற்றை ஆரத்தி காமிக்கிறதும். நான் இப்போ தூப போன் வச்சு இப்போ தூப ஆராதனை செஞ்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இப்போ இந்த தூபத்தை வச்சு நம்ம அம்பிகைக்கு இப்படி மூன்று முறை கிளாக் வைஸ் இந்த மாதிரி சுற்றி என்னுடைய ஜென்மாந்திர வாசனைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் போய் அம்பாளுடைய அருளுக்கு நம்ம பாத்திரமாக ஆகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு ஷியாமளா தேவிக்கு இந்த தூபத்தால் மூணு தடவை சுற்றி நம்ம தூப ஆராதனைகள் செய்யணும். இங்கே இருக்கிற பிள்ளையார் தீபம் எல்லாத்துக்குமே நம்ம இந்த தூப ஆராதனையை சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ தூப ஆராதனை முடிஞ்சு நம்ம இதில் நான் அந்த கோணை இதில் வைக்கிறேன். இதுக்கு பிறகு இதை மூன்று தடவை இதை ஒரு தடவை சுற்றி மூணு தடவை இங்கே இந்த கிண்ணத்தில் நீர் சேர்க்கணும். இப்போ தீபம் இருக்கிறவங்க ஒரு ஒற்றை ஆரத்தி காமிச்சு அம்பிகைக்கு நீங்கள் தீபம் சேர்த்து காமிச்சு நீங்கள் கீழே வச்சுக்கலாம். இப்போ தூப தீபம் முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிவேதனம். நிவேதனத்துக்கு வந்து நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஷியாமளா நவராத்திரி பூஜையிலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா தேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஷியாமளா நவராத்திரி பூஜையில் தேன் நிவேதனம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கலைகள் நல்லா வரும், படிப்பு குழந்தைகளுக்கு நல்லா வரும், உங்களுக்கு தேவையான வந்து நுண்கலைகள்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ வந்து பாடுறது, நினச்ச நேரத்தில் கவி பாடுறது, அதுக்கப்புறம் வந்து நினச்சதை வந்து நினச்ச இடத்துல ரொம்ப சந்தோஷமாக தைரியமாக பேசுகிறது, இந்த மாதிரியான கலைகள். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ இருக்குது, பாட்டு, நடனம், அப்புறம் ஓவியம், இந்த மாதிரியான கலைகள் எல்லாமே வந்து அம்பிகையினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், நல்ல குரலோட பாடுறவங்க எல்லாரையுமே போன ஜென்மத்தில் இவங்க குடங்குடமாக தேன் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதனால இப்போ அம்பிகைக்கு ரொம்ப முக்கியமான நிவேதனம் என்னன்னாக்கா தேன் தான். இந்த தேனை நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சாமிக்கு நிவேதனம் பண்ணி கா இப்போ பாருங்கள், நான் இந்த கிண்ணத்தில் வந்து தேன் வச்சுருக்கிறேன். இந்த தேனை அம்பிகைக்கு நிவேதனம் பண்ண போகிறேன். இந்த தேனை மட்டும் நிவேதனம் பண்ணாலும் பரவாயில்ல, இது இல்லைனாக்கா இன்னும் இதை விட இன்னும் ஒரு விசேஷமான நைவேத்தியம் இருக்குது. அதுக்கு பேர் திரிமதுரம் அப்படின்னு சொல்கிறது. திரிமதுரம்னா மூன்று விதமான இனிப்பு அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேன், இது ஒரு விதமான இனிப்பு. இதோட உலர்ந்த திராட்சை, இதை வந்து நான் இந்த தேனோட சேர்த்துக்கிறேன். இதற்கு பிறகு இந்த நாட்டு சர்க்கரை, சர்க்கரை சேர்க்க வேண்டாம், சீனி சேர்க்க வேண்டாம், நாட்டு சர்க்கரை அல்லது வெள்ளைப்பொடி எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த இர மூணும் சேர்ந்தது தான் திரிமதுரம் அப்படிங்கிற நைவேத்தியம். இது வந்து அம்பிகைக்கு வந்து ரொம்ப பிடித்தமான, லலிதா திரிபுர சுந்தரிக்கே ரொம்பவும் பிடித்தமான நைவேத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு துளி நீர் விட்டுட்டு நான் இந்த நிவேதனத்தை வைக்கிறேன். நிவேதனத்தை எப்போவுமே வந்து வெறுமை வைக்கக்கூடாது, அதுக்கு மேலே ஒரு துளசி தளத்தையும் போட்டு தான் வைக்கணும். ஏன்னாக்கா வந்து இப்போ நம்ம சமைக்கிற பொருட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையாவது நினச்சிட்டு சமைப்போம், யாராவது நம்ம பக்கத்தில் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொருட்கள் வந்து நம்ம வாங்கும்போது எந்த விதமான ஒரு மூடில் இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை நைவேத்தியம் செய்யும்போது இந்த துளசி தளத்தை போடும்போது அந்த நிவேதனங்களில் இருக்கக்கூடிய குறைகள் வந்து மறைஞ்சு போயிடுது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு துளசி தளம் போட்டு தான் நிவேதனம் செய்யணும். இப்போ நம்ம இந்த நிவேதனம் செஞ்சு நம்ம அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணுறதாக அம்பிகைக்கிட்ட மானசீகமாக நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி நீர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி உத்திரணியில் இருக்கிற நீர் எடுத்து இதில் ஒரு துளி இதில் விட்டுட்டு அம்பிகைக்கு மானசீகமாக இதை மூணு தடவை நிவேதனம் செய்வதாக பாவிச்சுக்கிட்டு நம்ம இந்த கிண்ணத்தில் நம்ம இதில் சேர்த்துடலாம். இது நீ நிவேதனமான பிறகு அம்பிகைக்கு வந்து ஆஜமணியம், அதாவது அருந்துவதற்கு நீர் தருவதாக பாவனை செஞ்சுக்கிட்டு மூணு தடவை இந்த கிண்ணத்தில் நம்ம நீர் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டக்க வெத்தலை பாக்கு பழம் இருந்தால் கண்டிப்பாக நிவேதனம் செய்யுங்க. வெத்தலை பாக்கு பழம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து வெத்தலை பாக்குக்கு பதிலாக துளசி அப்படிங்கிறத வந்து தாம்பூலமாக நீங்கள் நிவேதனம் செய்யலாம். இந்த துளசி தளத்தை வந்து நீங்கள் தாம்பூலமாக கருதி நிவேதனம் செய்யலாம். இப்போ பூஜையில் ஏதாவது பொருட்கள் குறைவாக இருந்ததுன்னா அந்த பூஜையினுடைய அந்த குறையை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்காக இந்த துளசியை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நமக்கு முன்னோர்கள் சொன்னது தான். அதனால இந்த துளசி தளத்தை தாம்பூலத்துக்கு பதிலாக அம்பிகையினுடைய திருப்பாதங்களில் நம்ம சமர்ப்பணம் செஞ்சுக்கலாம். உங்ககிட்ட கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் இருந்தால் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் நிவேதனம் செஞ்சுக்கோங்க. தேங்காய் உடைக்க முடிஞ்சவங்க தாராளமாக தேங்காய் உடைச்சி நிவேதனம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிவேதனம் செஞ்சு முடித்த பிறகு அம்பிகைக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சு நம்ம விழுந்து வணங்கணும். மூன்று தடவை உங்களை நீங்களே ஆத்ம பிரதட்சணமாக சுற்றி வந்து அம்பிகைக்கு நமஸ்காரம் பண்ணி இந்த பூஜையில் நடந்திருக்கக்கூடிய குற்றங்குறைகளை மன்னிக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இதோட நமக்கு இதுக்கப்புறமா நம்ம ஆரத்தி காமிக்கணும் அம்பிகைக்கு. ஆரத்தி காமிச்சதோட நம்ம இந்த சியாமளா நவராத்திரி பூஜை வந்து நமக்கு நிறைவுக்கு வருது. நான் நான் இப்போ உங்களுக்கு ஆரத்தி எடுத்து காமிக்கிறேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே முதல்ல காமிச்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் அட்சதை சேர்த்து இதில் வந்து கொஞ்சம் நீர் சேர்த்துருக்கிறேன். இதை நான் வந்து அம்பிகைக்கு நான் வந்து இந்த மாதிரி மூணு தடவை நான் சுற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆரத்தி எடுத்துட்டு நீங்கள் இந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைவு செஞ்சு முடித்த பிறகு அம்பிகை கிட்டக்க இந்த பூஜையில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செஞ்சிருக்கக்கூடிய சகல குற்றங்களுக்கும் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் இன்னொரு முறை விழுந்து வணங்கணும். இப்படி தான் சியாமளா நவராத்திரி எளிய முறை பூஜையை வந்து இதோட நமக்கு நிறைவு பெறுது. இந்த பூஜையை வந்து முடித்த பிறகு இந்த அம்பிகையினுடைய படங்களை வந்து உடனே எடுத்துடலாமா அப்படின்னு எல்லாம் நீங்கள் கேட்பீங்க. இப்போ வந்து இந்த பூஜையை என்னன்னைக்கு பண்ணலான்னா ஒம்பது நாளுமே பண்ணலாம். அதுதான் ரொம்ப சிறப்பு. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி பண்ண முடியலை அப்படிங்கிறவங்க பூஜையினுடைய ஆரம்ப நாளும் நிறைவு நாளும், அதாவது நவமி அன்னைக்கும் பண்ணலாம். அன்னைக்கு ரெண்டு நாளும் பண்ண முடியாதவங்க அஷ்டமி நவமி இரண்டு நாட்களும் பண்ணலாம். அந்த இரண்டு நாட்களுமே பண்ண முடியாதவங்க வசந்த பஞ்சமி அன்னைக்காவது கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணுறதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்றம் வரும். இப்போ படிப்பு அப்படிங்கிறது வந்து இப்போ குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த ஃபீல்டில் இருக்கவங்களும் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி அவங்களுடைய நுண்ணறிவு வளர்கிறதுக்கு அம்பிகையுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு நாள் மட்டும் பூஜை செய்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க திரும்பவுமே இந்த படத்துக்கு முன்னாடி போய் நின்றுட்டு இதில் எழுந்தருளிக்கிற அம்பிகையை வந்து மானசீகமாக கிரகப்பிரவேசம் அல்லது யதாஸ்தானம் பண்ணுறதாக பிரார்த்தனை செஞ்சுட்டு அம்பிகைக்கு மேலே நீங்கள் அட்சதை போடணும். போட்டுட்டு அந்த படத்தை நீங்கள் வடக்கு பக்கமாக நகர்த்தி வைக்கணும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் இதை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இதுலேருந்து நான் இப்போ அட்சதை எடுத்துக்கிறேன். இதை வந்து அம்பிகைக்கு மேலே போட்டு நான் வந்து அந்த சைடு தான் எங்களுக்கு வடக்கு இருக்குது, அதனால் வடக்கு இருக்கிற நகர்த்துறாப்புல பாவனை செஞ்சு நான் இதை பண்ணிக்கிறேன். இதை பண்ணி முடித்ததுக்கு பிறகு அம்பிகைக்கு திருப்பி ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணணும். சியாமளா தேவியினுடைய திருவுருவ படத்தை வந்து இப்போ வந்து எடுக்க வேண்டாம், இப்படியே தான் இருக்கணும். சாயந்தரம் அதாவது விளக்கு வச்சு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேதனத்தை செஞ்சு திருப்பவும் விழுந்து வணங்கின பிறகு நீங்கள் அந்த படத்தை எடுத்து வச்சிடலாம். இல்லை நான் வந்து ஒன்பது நாளும் பண்ண போகிறேன் அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பூஜையை ஆரம்பித்த பிறகு பூஜை அறையை விட்டு இந்த படத்தை நகர்த்தாமல் இதை அப்படியே வச்சுருக்கணும். மறுநாள் பூஜையை வந்து இந்த அம்பிகை எழுந்தருளை செய்கிறோம் இல்லையா, அந்த பகுதியை மட்டும் விட்டுட்டு நீங்கள் மீதி பகுதிகளை கண்டினியூஸாக நவமி வரைக்கும் செய்யலாம். நவமி அன்னைக்கு பூஜையை நிறைவு செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் அம்பிகையை வந்து இருப்பிடம் எழுந்தருளை செய்தல், அதாவது யதாஸ்தானம் நீங்கள் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அம்பிகையை நீங்கள் இருப்பிடம் எழுந்தருளை செய்ய வேண்டாம். அதே மாதிரி அம்பிகையை திருப்பியும் இந்த படத்தில் வந்து எழுந்தருளணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்திக்கிற அந்த பகுதியும் செய்ய வேண்டாம். முதல் நாள் மட்டும் அம்பிகையை வந்து இந்த படத்தில் எழுந்தருளும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்திச்சா போதும். ஒன்பதாம் நாள் நிறைவில் நீங்கள் அம்பிகையை இருப்பிடம் எழுந்தருளை செய்யலாம். இல்லை முதல் நாள் அதுக்கப்புறம் கடைசி நாள் பண்ணுறவங்க கூட முதல் நாள் இந்த பூஜையை செஞ்சுட்டு அடுத்தடுத்த நாட்களில் உங்களால் முடிஞ்ச நிவேதனம் மட்டுமே செஞ்சுட்டு நவமி அன்னைக்கு திரும்பவும் முழு பூஜையும் பண்ணிவிட்டு அம்பிகையை நீங்கள் இருப்பிடம் எழுந்தருளை செய்யலாம். அஷ்டமி நவமி அன்னைக்கு பண்ணுறவங்க கூட இதே மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வசந்த பஞ்சமி அன்னைக்கு பண்ணுறவங்க மட்டும் ஆரம்பத்தில் சொல்கிற எல்லா விதமான பூஜை முறைகளையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் கடைசியில் அம்பிகையை இருப்பிடம் எழுந்தருளை செஞ்சு நீங்கள் பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி தான் சியாமளா நவராத்திரி எளிய முறை பூஜையை வந்து செய்யணும். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற பூஜை முறைகள் விரிவாக செய்ய முடிஞ்சவங்க தாராளமாக செஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிகினர்ஸுக்காகத்தான் நான் இந்த பூஜையை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நான் வந்து இந்த செஞ்ச இந்த பூஜை முறைகளில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏதாவது தப்பு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன். நான் எனக்கு என் பெரியவங்க சொல்லிக் கொடுத்த முறைப்படி நான் இந்த பூஜையை உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். திரும்பவும் உங்களை இன்னொரு வீடியோவில் விரைவிலேயே சந்திக்கிறேன்.
ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அல்லது அஷ்டோத்திர சதநாமாவளிக்கு பதிலாக உங்ககிட்ட ஸ்ரீ ஷியாமலா தேவியினோட அஷ்டோத்திரம் அல்லது சஹஸ்ரநாமம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை வந்து பண்ணிடலாம். பூஜை பொருட்கள்லாம் தயாராக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே இந்த பூஜையை நீங்கள் பண்ணிடலாம். அதனால் அது எளிய முறை பூஜை அப்படிங்கிற கேட்டகரியில் தான் இந்த பூஜை வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாரையும் விரைவிலேயே நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.